ஆஸ்ட்ரோ எஸ் சதீஷ்குமார், திருப்பூர்லேருந்து. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்த இடத்தை விட்டு வெளியேறக்கூடியவர் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது பிறந்த இடத்தை விட்டு வெளியேறி அங்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை, ஒரு பொருளாதார ஏற்றத்தை, ஒரு நன்மதிப்பை, செல்வாக்கோடு வாழக்கூடியவங்க யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஜனனகால ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரகம்தான் ஜாதகரம் முழுமையாக ஆட்சி செய்யக்கூடிய கிரகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த லக்னாதிபதியானவர் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் ஆட்சி உச்சமாக அல்லது சொந்த நட்சத்திரங்களில் இருந்தார் அப்படின்னா அவங்க பிறந்த இடத்தை விட்டு வெளியேறி வேறு இடங்களுக்கு போய் அங்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை, ஒரு பொருளாதார ஏற்றத்தை, நல்ல செல்வாக்கோட கௌரவ கௌரவத்தோடு வாழக்கூடிய அந்த அமைப்பானது கண்டிப்பாக ஏற்படுத்திக்கூடிய கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மேச லக்னம் அப்படின்னா உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்கு எட்டாம் இடமான விருச்சகத்தில் செவ்வாய் இருந்தாலும், ரிஷபத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடமான துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும்போதும், மிதுன லக்னத்துக்கு ஆறாம் இடமான விருச்சகத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் சுயசாரத்தில் புதன் இருக்கும்போதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு சூரியனானவர் ஆறாம் இடமான மகரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கும்போதும், அது மட்டும் இல்லாமல் துலா லக்னத்துக்கு எட்டாம் இடத்திலான ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்கும்போதும், விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் இடமான மேசத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கும்போதும், அது மட்டும் இல்லாமல் தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடமான கடகத்தில் குரு உச்சமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் இந்த மாதிரி கிரக அமைப்பு உடைய ஜாதகர்கள் பார்த்திங்கன்னா பிறந்த இடத்தை விட்டு வெளியேறி அங்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை, சிறப்பான பொருளாதாரத்தை, செல்வாக்கோட கௌரவத்தோடு வாழக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.